Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கூடை பின்னி காட்ட போகிறதில்ல. இப்போ வந்து உங்களுக்கு இது போலலாம் கூடை தேவை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கூடை பின்னி சேல் பண்ணலை, பட் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து கூடை போட்டு சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு இது போல் எந்த மாதிரி கூடை வேணும்னாலும் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வந்து தரேன். நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி கூட வந்து என்ன எவ்வளோ எந்த மாடல் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லிக்கோங்க, சரிங்களா? இது போல் சின்ன கூடை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு வந்து சின்னதாக, அதாவது இது போல் இது போல் ரிட்டன் கிஃப்ட் பேஸ்கெட்டு வேணும் அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு வந்து நிறையா, அதாவது எனக்கு ஒரு இருபது வேணும், பத்து இருபது இது போல் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், இது வந்து மார்க்கெட் யூஸ் தான், நல்ல பெரிய பேஸ்கெட்டு, சரிங்களா? பேஸ் வந்து நார்மல் ரன்னிங் ஒயர் வச்சு போட்டுட்டு ஹைட்டில் வந்து நான் கிராஸ்கட் கூட மாதிரி போட்டிருக்கேன். ஹேண்டிலும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், லாக் ஹேண்டில் மாதிரி நான் போட்டிருக்கேன், சரிங்களா? உங்களுக்கு வந்து எந்த பேஸ்கெட் தேவையோ அந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் அந்த பேஸ்கெட்டில் போயிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி பேஸ்கெட் வேணுமோ அந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிக்கோங்க. எனக்கு வந்து கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பேஸ்கெட் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு எத்தனை வேணும் அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசிக்கோங்க. நான் வந்து வீடியோக்காக மட்டும்தான் வந்து பேஸ்கெட் போடுறேன், சேல் பண்ணுறதில்ல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா lunchbasket. இப்போ ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து lunchbasket தேவை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதையுமே சொல்லுங்கள். இதுவுமே பாருங்கள், ரிட்டன் கிஃப்ட் பேஸ்கெட் தான், சின்னதாக வரும். இது பாருங்கள், இதுவும் சின்னது. இதெல்லாம் வந்து ஒரு ஹாஃப் ரோல் இருந்தாலே வந்து நம்ம போட்டுடலாம். இந்த மாதிரி பேஸ்கெட் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறது நம்ம சேனலில் இருக்குது. இது எல்லாமே நம்ம சேனலில் போட்ட பேஸ்கெட்டு தான். அதோட வீடியோ வந்து பாருங்கள். இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து ஒயர் இருந்தாலே போதும், இது மாதிரி பேஸ்கெட் போடலாம். நீங்கள் வந்து ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டு உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா ஒயர்ஸ் இருந்தால் கூட இது மாதிரி பேஸ்கெட்லாம் வந்து நீங்கள் போட்டுடலாம். பாருங்கள், நானுமே ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு பேலன்ஸ் இருந்த ஒயரில் தான் இந்த பேஸ்கெட்லாம் போட்டிருக்கேன், சரிங்களா? lunchbasket Sivan கண்ணில் போடும்பொழுது நல்லா அழுத்தமாக இருக்கும். அடியில் பாருங்கள், நான் வந்து குமிழ் கொடுத்துருக்கேன். ஸோ வந்து அடி பகுதியும் வந்து தேயாமல் இருக்கும் நமக்கு, சரிங்களா? நான் வந்து பேஸ்கெட் போட்டு சேல் பண்ணலை, பக்கத்தில் யாராச்சும் வீட்டுக்கிட்டே கேட்டால் மட்டும் நான் வந்து போட்டு கொடுக்குறேன். அது இல்லாமல் நம்ம வீடியோக்காக மட்டும்தான், சரிங்களா? இப்போ இதுவுமே எல்லா பேஸ்கெட்டுமே என்கிட்ட தான் இருக்குது. யாருக்காச்சும் தேவை அப்படின்னா நான் வந்துட்டு சேல் பண்ணுறதில்ல, ஃப்ரீயாக கொடுத்துருவேன். பட் மாடலுக்காக நமக்கு தேவைப்படும் இல்லைங்களா? ஸோ அதனால் நான் எல்லாமே வச்சுருக்கேன். இது பாருங்கள், இதெல்லாம் சாதாரண கூடை தான், ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். பிகினராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலே இந்த பேஸ்கெட் வந்து போட்டுடலாம். இது எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பாருங்கள், பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கூட வேணும்னாலும் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கான்டாக்ட் நம்பர் தரேன், சரிங்களா?
நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அதனால தான் சரி இதை வந்து ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் வந்து சேல் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தான் நான் ரிப்ளை பண்ணுவேன் உங்களுக்கு. பட் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து கூட போடுவாங்க, பட் அவங்க பின்னி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் உங்ககிட்ட வந்து நான் சொல்லிட்டேன். சரியா? உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த நம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அவங்க நம்பர் தரேன், நீங்கள் வந்து நீங்களே பேசிக்கோங்க. சரியா? கண்டிப்பாக நம்ம சேனல் பார்த்து இது போல் பேஸ்கெட்டெல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.